கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த நாளுக்காக விசேடமாக மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் எங்களோடு இருந்து செயல்பட்டு வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினாறு வசனங்கள் பதினாறு தொடக்கம் இருபது முடிய. அக்காலத்தில் jesu தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடர்கள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்று பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த jesu அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இறைவார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, துன்பங்கள் நிறை மகிழ்ச்சிக்கான முதலீடுகள். பவுலின் வாழ்வில் அவர் சந்தித்த சோதனை வேதனைகள் அதிகம். ஆயினும் ஆறா துயரம் மாறா மகிழ்ச்சி அளிக்கும் என்று இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்தார். கிறிஸ்துவோடு இருந்து கிறிஸ்துவின் அன்பு கட்டளையை அல்லும் பகலும் நிறைவேற்றினார். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று இயேசுவின் நம்பிக்கை வரிகள் அவரை ஏழை மக்களின் காவலராக மாற்றியது. கண்ணீரோடு விதைப்பவர் அக்களிப்போடு அறுவடை அறுவடை செய்வார் என்னும் நம் ஆண்டவரின் திருவார்த்தையை இதயத்தில் பதிய போடுவோம். சமூக நீதி விதைகளாக நம்மை மாற்றுவோம். ஆமென்.